வணக்கம். SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையம் மதுரை மாவட்டத்தின் முதல் தங்கி பார்க்கும் வசதி கூடியது. இன்னைக்கு நம்ம பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட மனிதரை கையாளக்கூடிய உறவினர்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி நம்ம சின்னதாக ஒரு சில கருத்துக்கள் சொல்கிறேன். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு மனிதரும் பக்கவாதம் பாதிக்கப்பட்டவரை பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து கையை பிடிச்சி தூக்கக்கூடாது. அப்படி தூக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கையானது அந்த பந்து கிண்ண மூட்டத்திலிருந்து கீழே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்ஸ் அப்படி இறங்கிருச்சு அப்படின்னா அவங்களை திருப்பியும் கையை மேலே தூக்குற ஃபங்க்ஷன்லாம் வந்து வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும். ஸோ அதனால எப்பயுமே அந்த அஃபெக்டட் சைடு பிடிச்சி கையை பிடிச்சி நம்ம தூக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான மெடிசனாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கிறணும். ஸோ தூரத்தில் இருக்கிறோன்னு சொல்லி அவங்க எப்பயும் போல் எடுக்கிறோன்னு சொல்லி எடுத்து கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அஃபெக்டட் சைடு பக்கம் தான் அவங்களுக்கு டிவி இந்த மாதிரி வச்சும்போது தான் அதை அவங்க அதை பார்க்கும்பொழுது அஃபெக்டட் சைடை பற்றின அவேர்னஸ் வந்து அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்கள ஈஸியாக நடக்க வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காலுக்குள்ளே காலை விட்டு டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கிறது அதெல்லாம் கூடவே கூடாது. அப்படி செய்யும் பொழுது அவங்க கால் மூட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வுகளாக இருக்கட்டும், அந்த பகுதியாக இருக்கட்டும், அதெல்லாமே என்னது வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு சரியான முறையில் நடக்க முடியாமல் காலை நேராக எடுத்து வைக்காமல் சுற்றி சுற்றி எடுத்து வைக்கிற மாதிரியான சூழல்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நல்ல மசில் பவர் வர வச்சதுக்கு அப்புறம் தான் முறையான முறையில் நடக்க வச்சோம்னா தான் அவங்களுக்கு நடையும் நல்லா இருக்கும், ரொம்ப தூரம் நடக்கவும் முடியும், ரொம்ப நேரம் நடக்க முடியும், அவங்களுக்கு கால்லையும் வலி இருக்காது, பெர்ஃபெக்டாகவும் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தோள்பட்டையை நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கையும் வீக்கத்தையும் தவிர்த்திடலாம். இது வந்து பக்கவாத நோயாளிகளால் பாதிக்கப்பட்ட மனிதர்களை பார்க்கக்கூடிய உறவினருக்கான சின்ன சின்ன டிப்ஸ் தான். நீ அடுத்தடுத்து வேறு டிப்ஸ் சொல்கிறேன், நம்ம பார்ப்போம். நன்றி. உங்களுடன் டாக்டர் எஸ் செல்வமணி, MPT நரம்பியல் பிசியோதெரபி நிபுணர், SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையம், மதுரை மாவட்டம். நன்றி, வணக்கம்.